வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் காலத்தில் ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு களி. இந்த கேழ்வரகு களியோட கருவாட்டு குழம்பும் நம்ம வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவாட்டு குழம்போட கருவாடு வறுவலும் நம்ம களியோட சேர்த்து வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசி பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா ஊற வைக்கிறோமோ அரிசியை, அந்த அரிசியை வந்து நம்ம போட்ட உடனே நல்லா வெந்துடும் சீக்கிரமாகவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கப்பு வந்து தண்ணி வந்து இந்த கப்பு சைஸ் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து களிக்கு வந்து அதிகமாக தேவைப்படும், அதனால தான் 4 கப்பு நம்ம ஆட் பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த பச்சரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து முக்கால்வாசி நல்லா வெந்துடும். இந்த டைமில் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு முக்கால்வாசி அளவு வெந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ராகி மாவை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து நல்லா இந்த மாதிரி தூவி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கிளறாமையே இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடுத்துட்டு நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணியெலாம் நம்ம 4 கப்பு ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா இருத்துரும். ஒருவேளை நீங்கள் ராகி மாவு இல்லை அரிசி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சுடுதண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே வெந்திருக்கும். வெயில் காலத்தில் இந்த மாதிரி ராகி களி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து செக் பண்ணிக்கோங்க, நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புக்கு வந்து மொச்சக்கொட்டை வந்து ஒரு கப்பு வந்து நைட்டே வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. மொச்சப்பயிறு ரெடி ஆகிட்டு இருக்க டைமில் நம்ம களியை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக அந்த ஷேப்புக்கு வரும். இது வந்து நம்ம கைக்கு வராமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி தண்ணியை வச்சு நல்லா நனைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த கேப்ப களியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப வேலையும் எடுத்துக்காது உங்களுக்கு.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து நல்லா தாளிக்கிற அளவு ஆட் பண்ணிட்டு கடுகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து 2 தக்காளி வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வாழைக்காய் நல்லா இந்த மாதிரி வெட்டி பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வாழைக்காய் இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை ஆட் பண்ணுறதுனால ரொம்ப நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு கரண்டி அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் நிறையா வேணுன்றவங்க இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆஃப் கரண்டி வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்குலையும் வாழைக்காயிலையும் நல்லா பரவுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிளகாத்தூள் ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்போட லெவல் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மசாலா லெவலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குழம்போட லெவல் கம்மியாக வேணும்னா அரை கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு திக்காக வேணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கம்மியாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொச்சப்பயிறு வந்து 3 விசில் வச்சு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கணும் நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் லெமன் சைஸ் புளியை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்திருக்கு. கொதி வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மொச்சப்பயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மொச்சப்பயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவாட்டு குழம்போட நீங்கள் மொச்சப்பயிறு சேர்த்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாடு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கருவாடை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெத்திலி கருவாடு ஆட் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் கருவாட்டோட தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவாடு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு பண்ணாலும் சரி கருவாடு குழம்பு பண்ணாலும் சரி புளி தண்ணி ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு.
ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லாமே வெந்திருக்கும் நமக்கு. கருவாடு குழம்பு செய்யும்போது எப்போவுமே இந்த மாதிரி காய் மொச்சக்கொட்டை எல்லாமே சேர்ந்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடு ஃப்ரை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவாடு ஆட் பண்ணிட்டு வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிளகாத்தூளே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி ஆட் பண்ணால் கூட போதும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வறுக்கிறதுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கருவாடெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உடனே கிளற வேணாம், கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா ஃபுல்லாக ஸ்டஃபிங்காக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடும் நமக்கு. ராகி களியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். இந்த மாதிரி ராகி களியை வந்து நம்ம சம்மர் சீசனில் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கணும். கூடவே ராகி களியோட இந்த கருவாட்டு குழம்பு நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி கருவாடு வறுவலும் நம்ம வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.